அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருமணம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதாவது திருமணம் செஞ்ச பிறகு ஏன் பிரிவினை ஏற்படுது, இதை தவிர்க்க முடியுமா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் ஆசை ஆசையாக செஞ்சு முடிச்சிட்ட பிறகு ஏண்டா திருமணம் செஞ்சோம், நாம் திருமணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு நிறைய கஷ்டப்படுறக்கூடிய தம்பதிங்களை நம்ம பார்க்குறோம். இதுக்கு திருமணம் பார்க்கும் பொழுது நாம் சரியாக கவனிக்கலையோ அல்லது சரியான இடத்துல பொருத்தம் பார்க்கலையோ, இன்னும் விசாரிக்காமல் விட்டுட்டுமோ அப்படின்னு உங்களுக்குள்ள குற்ற உணர்வும் இருக்கலாம். ஜோதிடம் பார்த்த நபர் சரியாக பார்க்கல, அந்த ஜோசியர் சொன்னார்னு செஞ்சேன், இந்த ஜோசியர் பெரிய ஜோசியர்னு சொன்னாங்க, அவர்கிட்ட போய் பார்த்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நான் காதல் திருமணம் செஞ்சதுனால வந்தது, அவங்க பார்த்து வச்சதுனால வந்தது. சில பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நான் அந்த ஊரில் போய் விசாரித்தேன், அந்த பையன் நல்ல பையன்னு சொன்னாங்க, நான் அந்த ஊரில் போய் விசாரித்தேன், அந்த பெண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கும்னு சொன்னாங்க, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், யாரையும் எதையும் சொல்ல மாட்டான், கண்ணியமாக நடந்துக்குவான்னு சொன்னாங்க. ஆனால் திருமணம் செஞ்ச பிறகு இப்படி இருக்கே ஏன் அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக திருமணம் அப்படின்னு சொன்னால் களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, செவ்வாய் சுக்கிரன். அடுத்து ஏழாம் அதிபதி, அதாவது ஏழாம் பாவ அதிபதி. ஆக ஒரு ஆண் அப்படின்னு சொன்னா சுக்கிரன், பெண் அப்படின்னு சொன்னா செவ்வாய். இந்த கணக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷ லக்கணம் அப்படின்னு சொன்னா மேஷம், அது ஆண் அப்படின்னு சொன்னா மேஷத்துக்கு ஏழாவது வீடு துலாம், அந்த துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஆக ஒரு ஆணுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன். அப்போ ஒரு ஆணுக்கு ஏழாம் இடம் துலாம் சுக்கிரன் அப்படின்னு சொன்னா அது பெண் லக்கணமா வச்சுக்கிட்டோம்னா அங்கிருந்து அப்படியே எண்ணிக்கிட்டு வந்தோம்னா ஏழாவது வீடு மேஷமா வரும், அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். ஆக பெண்ணுக்கு கலத்திரக்காரகன் செவ்வாய். இதுதான் நாடி விதி. பொதுவா திருமணக்கார உறவுக்காரக அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் தான். ஆக என் மனைவி எப்படிப்பட்டவர், என் மனைவியோட குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரனை பார்த்து மனைவியோட குணங்களை சொல்லணும். என்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர், என்னுடைய கணவர் எந்த குணம் கொண்டவர் அப்படின்னு பார்க்கறதுக்கு செவ்வாயை பார்த்து பலன் சொல்லணும்.
என்னுடைய கணவர் எனக்காக என்ன செஞ்சார், அவர் வேலை செய்கிறாரா, வெட்டியா இருக்கிறாரா, அவர் எனக்கு கௌரவத்தை கொடுத்தாரா, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏழாம் பாவாதிபதியை பார்க்கணும். ஆக என்னுடைய மனைவி என்ன செஞ்சாங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்களா, வீட்டில் சரியாக வேலை செய்கிறாங்களா அப்படின்னு அவங்களுடைய செயலை பார்க்கறதுக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கணும். இந்த வார்த்தைகளை நீங்கள் நல்லா புரிஞ்சு, அதாவது குணங்கள் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் சுக்கிரன், செயல் அப்படின்னு வந்துட்டாலே பாவம் வந்துடும். அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கினீங்கன்னா பலன் சொல்றதுக்கு மிக எளிதாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பாருங்க. ஆக கணவன் மனைவி அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த கிரகங்களுக்கு பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா, பாவ கிரகங்கள் அப்படின்னு சொன்னா ராகு கேது சனி. அப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் கணவரை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாயோட ராகு கேது சேர்ந்திருந்தால் அல்லது சனி சேர்ந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு, திருமண வாழ்வில் கோளாறுகள் உண்டு, திருமண வாழ்வில் பிரிவினை உண்டு அப்படின்னு சொல்லிடணும். ஆக சனி சேர்ந்திருந்தாலும் இது உண்டு. ஆனால் சனி வந்து கொஞ்சம் குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கணும். ஆக பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட ராகு கேது சனி சேர்ந்திருந்தா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிச்சயம் உண்டு. இதுவே ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் களத்திரக்காரகன். ஆக சுக்கிரனோட ராகு கேது சேர்ந்திருந்தா சுக்கிரனோட ராகு கேது சேர்ந்திருந்தா பிரிவினை உண்டு. சனி சேர்ந்திருந்தா குறைவான பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தை பார்த்தாச்சு, பெண் ஜாதகத்தை பார்த்தாச்சு. இவங்களுக்கு இதுதான் இருக்கு அப்படின்னு விதி இருக்கு. இதை நீங்க எப்படி பொருத்தம் பார்த்தாலும் அந்த பிரச்சனைகள் வரவே செய்யும். இது எப்ப சார் வரும்? கோச்சாரத்துல இதே கிரக இணைவு ஏற்படும் பொழுது வரும். கோச்சாரத்தை பார்க்கணும், பஞ்சாங்கத்தை பார்த்தா தெரியும். அப்போ ஜோதிடா நீங்க இருந்தீங்கன்னா கோச்சாரத்தை பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கு, அதே தொடர்பு கோச்சாரத்துல எப்ப வருதுன்னு பார்க்கணும். அந்த காலகட்டம் அவங்க வாழ்க்கையில திருமணம் செஞ்சிருந்தாங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பா வரும்.
இந்த கோச்சார இணைவு அப்படின்றது தற்காலிகமாக வந்து போகும். இப்போது ராகுவோட செவ்வாய் இணைஞ்சி போறாரு அப்படின்னு சொன்னால் கோச்சாரத்தில் ஒரு ஒன்றரை மாதம், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்கலாம். ஒரு சில சமயத்தில் வக்கரமாக இருந்தார்னா முன்ன பின்ன ஆறு மாதம் எட்டு மாதம் கூட ஆகும். அந்த வகையில் இது தற்காலிகமாக இருக்கும். ஒருவேளை அந்த சமயத்தில் திசையோ புத்தியோ ராகு செவ்வாய் நடந்து கோச்சாரத்திலையும் இந்த கிரக இணைவு வந்துச்சுன்னா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டு பிரிவினையை உண்டு பண்ணும். இதுதான் நீங்கள் பலன் சொல்கிறதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இப்படிப்பட்ட பலன்களை தான் நாம் வந்து வகுப்பில் பிருகுநந்தி நாடி வகுப்பு, அடிப்படை ஜோதிட வகுப்பு அப்படின்னு நம்ம நடத்திட்டு இருக்கோம். விருப்பம் உள்ள நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க, வகுப்பில் சேர்ந்து படிக்க. ஆக ஒரு ஆணுக்கு இதே போல கிரக சேர்க்கை இருந்து கோச்சாரத்திலையும் இந்த கிரக சேர்க்கை வரும் பொழுது அவருக்கு பிரிவினை ஏற்படுது. அப்போது திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல புள்ள நல்ல புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்த அந்த பெண், பேரெடுத்த அந்த பையன் திருமணத்துக்கு பிறகு ஏன் இப்படி மாறுறாங்க? இந்த நபர்களை பாருங்க, வெளியில வெளி நபர்களிடம் நல்ல பெயர் வாங்குவாங்க, நல்லவர்களாகவே இருப்பாங்க, அவங்க குணங்கள் மாறுபடாது. ஆனால் திருமணம் அப்படின்ற அந்த உறவு வந்த பிறகு அது செயல்பாட்டுக்கு வருது. அப்போது ஒன்று எப்போ செயல்படும் அப்படின்னு சொன்னால் திசா புத்தி வரணும். அதுபோல் அந்த காரக உறவு செயலுக்கு வந்துடுச்சு. ஒரு ஆண் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் கேதுவோட சேர்ந்துருக்குது அப்படின்னு சொன்னால் திருமணம் வரைக்கும் அந்த சுக்கிரன் கேது இணைவு வேலை செய்யாது. திருமணம் ஆன பிறகு சுக்கிரன் கேது இணைவு அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்குது. இதை ஜோசியம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு இந்த பர்சன்டேஜில் தான் உங்களுக்கு திருமண சுகங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லணும். அடுத்து இந்த திருமண பிரிவுக்கு மிக முக்கியமான காரகமாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். இந்த சூரியனோட சுக்கிரன் இணைவு அப்படின்றத எடுத்துக்கணும். சூரியனோட சுக்கிரன் இணைந்துச்சுன்னா அஸ்தங்கம் அப்படின்னு இருக்கு. அதே சூரியன் ரொம்ப நெருக்கமாக சுக்கிரனோட இருந்தாலும் சுக்கிரன் சூரியனை தள்ளி ஒரு நாற்பத்தி ஆறு டிகிரி வரைக்கும் போகலாம். நாற்பது டிகிரிக்கு மேலே ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலையும் போயிட்டா திருமண வாழ்க்கை கசப்பு ஏற்பட்டே தீரும். ஆக நெருக்கமாக இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப தூரம் விலகிட்டாலும் பிரச்சனை. ஒளி கிடைக்கலன்னு வச்சுக்கிங்க, அப்போது அதிக சூடாக இருந்தாலும் தாங்க முடியாது, எடைய போயிட்டாலும் இருட்டாயிடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிச்சுக்கலாம். அப்போது திருமண வாழ்க்கை கோளாறு உள்ள ஜாதகங்களை நீங்கள் வாங்கி ஆய்வு செய்து பாருங்க. உங்கள் பிள்ளைங்க ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை இது மாதிரி பார்த்து அதில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்து நீங்களே இதுக்குண்டான தீர்வுகளை முடிவு பண்ணலாம். ஆக மிக முக்கியமான கிரக சேர்க்கை அப்படின்றது இந்த சூரியன் சுக்கிரன்.
அடுத்து ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவம் இதே போல கெட்டு போய் இருந்துச்சுன்னா பாதிப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இது ஏன் சார் வருது அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும் பொழுது ஹார்மோன் கோளாறு, கண்டிப்பாக ஹார்மோன் கோளாறு உண்டு. சுக்கிர நீச்சமாயிட்டா ஒரு விதமான சுரப்பிகள் சுரந்து நாய் திருத்தும், இல்லை நாய் மேலே பிரியமாக இருப்பாங்கன்றது விதி. இது கண்கூடா பார்க்கலாம். அந்த வகையில் ஹார்மோன் கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் சுக்கிரன் தான். இது பரம்பரையில் ஊறி போய் இருக்கும். இங்கே நீங்கள் ஜோசியத்தை பார்க்கும் பொழுது உச்சம் நீச்சம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் உச்சகிரகம் இருக்குது, நீச்சகிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு சாபங்கள் தோஷங்களாக வந்துக்கினே இருக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்குதான், இதை சரி செய்யறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஆசை இல்லாமல் இருப்பது முதல் வழி. சரி, வேற என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பஞ்சபூதங்களில் மிக பரிசுத்தமாக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நீர். அந்த நீர்நிலைகள் அருகில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுறதுங்க. அதாவது புனித கடல், புனித நதி நீர், மூன்று நதிகள் கலக்கும் இடம். இந்த இடங்கள்ல நீங்கள் தேர்ந்தெடுத்து அங்கே போய் நீங்கள் நீராடனா குளிச்சிங்கன்னா உங்களுடைய அந்த ஹார்மோன் பாவங்கள் குறையும், அதனால் பிரச்சனைகள் குறையும் கண்டிப்பாக. உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கை இருந்து குரு பார்வை இருந்துச்சுன்னா முழுவதும் தீராது, கட்டுப்படும். அப்போது திருமணம் பண்ணியாச்சு, எனக்கு இவங்க தான் மனைவி, எனக்கு இவர் தான் கணவர் அப்படின்னு உள்ளுக்குள்ள இவங்க பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு வெளியே காட்டிக்காம வாழக்கூடிய தன்மைகளை குரு பார்வை கொடுக்கும். குழந்தைக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற பேச்செல்லாம் குரு பார்வையில் வரும். அதே போல் இந்த நதிகளில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை செய்யும். வேற என்ன சார் செய்யலாம் அப்படின்னா கருடன், கருடன் வழிபாடு சர்வதோஷங்களை குறைக்கிறதுல ரொம்ப முக்கியமாக அந்த கருட வழிபாடு உண்டுங்க. அப்போது கருட தரிசனம் செய்யலாம், அல்லது கருடன் மீது அமைந்த சுவாமிகளை நீங்கள் வணங்கலாம். நீங்கள் அந்த ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கிட்டு தீபம் ஏற்றி வணங்கலாம். அப்போது கருடாழ்வார், கருடன் மேல் இருக்கக்கூடிய பெருமாள், இதெல்லாம் நீங்கள் வணங்கும் பொழுது வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்க. எதில்? திருமண வாழ்க்கையில். ஆக உங்கள் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்து எது மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை சரியாக நல்ல விதமாக மாற்றுறதுக்கு எப்படிப்பட்ட ஜாதகங்களை இணைக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் தேர்ந்த ஜோதிடத்தும் திருமண பொருத்தம் பார்த்து இணைக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா இது நடந்தே தீரும். ஒரு உதாரண ஜாதகம் பாருங்க. இது ஒரு பெண் ஜாதகம். லக்கணம் மகர லக்கணம். சனி வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்திலே இருக்கார். நல்ல ஜாதகம். ஏன்னா லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தால் நல்ல ஜாதகம்தான். இது பெண் ஜாதகம் அப்படின்றதுனால செவ்வாய் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. நான் இங்கே டிகிரியோட போட்டிருக்கேன் பாருங்க. செவ்வாய் ராகுவை நோக்கி போகுது, ராகு செவ்வாயை நோக்கி வருகிறது. அப்போ இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்த மூணு மாதத்துல பிரிவினை ஏற்பட்டுருச்சுங்க. திருமணம் செய்த மூன்று மாதத்தில் திருமணம் பிரிவு ஏற்பட்டு விட்டது. திருமணம் செய்த மூன்றாம் நாளிலிருந்தே பிரச்சனை. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்படி எளிமையா நீங்க பலன் சொல்லலாம். எளிமையா பலன் சொல்றதுக்கு நாம வகுப்புகள் எடுக்கிறோம். இப்போ பிருகுநந்தி நாடி வகுப்பு நடக்க போகுது, அதுலேயும் இது வரும். அதே போல் திருமண பொருத்த வகுப்பு, அடிப்படை ஜோதிட வகுப்புலாம் நம்ம குழுவினில் நடத்திக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க இணைஞ்சு படிங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.